வைத்தியசாலையில் 40 அத்தியாவசிய மருந்துகள் தட்டுப்பாடு. பொதுமக்களுக்கு தேர்தல் ஆணையாளர் எச்சரிக்கை. அத்தியாவசிய துறைகள் மீதான வட்வரி நீக்கப்படும், அனுரகுமார திசநாயக்க அறிவிப்பு. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிவு தொடர்பான அறிவிப்பு. பதற்றமடைய வேண்டாம், நாட்டு மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுரை. வைத்தியசாலைகளுக்கு தேவையான 40 அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த வருடம் இந்த நாட்டில் உள்ள வைத்தியசாலைகளில் சுமார் 300 வகையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு காணப்பட்ட போதிலும் இதுவரையில் அவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வெளிப்படையான முறையில் கடுமையான விதிமுறைகளுக்கு உட்படுத்தப்பட்டு நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தொடர்ந்தும் வைத்தியசாலைகளுக்கு மருந்து வழங்கப்படும் என சுகாதார அமைச்சின் மருத்துவ வழங்கல் பிரிவின் பிரதான பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் ஜி விஜயசூரிய தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார காலம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையவுள்ளது. இந்நிலையில் இன்று நள்ளிரவுக்கு பின்னர் எந்த ஒரு தனிநபரோ அல்லது குழுக்களோ வேட்பாளர்களை பிரச்சாரம் செய்வது அல்லது ஊக்குவிப்பது தேர்தல் சட்டங்களை மீறும் செயலாகும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் நியாயமான மற்றும் சுதந்திரமான தேர்தல் நடைமுறையை உறுதி செய்வதற்காக கடுமையான விதிமுறைகள் நடைமுறையில் உள்ளதாகவும் குறித்த காலப்பகுதியில் எந்த ஒரு பிரச்சாரத்திற்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ், நுவன் போககே ஆகியோர் தலைநகரில் மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை இன்று நடாத்த உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கொழும்பு நகரில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதோடு விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உணவு, கல்வி, சுகாதாரம் போன்ற அத்தியாவசிய துறைகள் மீதான வட்வரியை முழுமையாக நீக்குவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக அங்குரஷவில் இடம்பெற்ற பேரணியில் பேசிய திசநாயக்க மின்சார கட்டணங்களை குறைக்கும் தமது திட்டங்களை விளக்கியுள்ளார். அத்துடன் வறுமையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு வழங்கப்பட உள்ள 10,000 ரூபாய் முதல் 17,500 ரூபாய் வரையிலான நிதி உதவி குறித்தும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை விமர்சித்த அவர், வளங்களை பிரிப்பதற்காக அவர்கள் அரசாங்கங்களை உருவாக்குகின்றார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தாம் அத்தகைய நடைமுறைகளை கைவிட்டு அரசியலை ஒரு பொது சேவையாக மாற்றுவது நோக்கமாக கொண்டுள்ளதாக அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தமது அரசாங்கத்தின் கீழ் எரிபொருள், எரிவாயு மற்றும் மின்சாரம் தடையின்றி வழங்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார்.
நடைபெற்று முடிந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள் சமூக ஊடகங்களில் பரவியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நேற்று விசேட விசாரணை நடாத்தப்பட்டதாகவும் பரீட்சை ரத்து செய்யப்பட மாட்டாது எனவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு புலமை பரிசில் வினாத்தாள்களில் இருந்து 3 வினாக்கள் நீக்கி அனைத்து மாணவர்களுக்கும் அந்த 3 வினாக்களின் மதிப்பெண்களை சமமாக வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டதாக இதுவரை தெரியவரவில்லை. இச்சம்பவம் தொடர்பில் நேற்று காலை வினாத்தாள்களை தயாரித்து அதிகாரிகள் சபையுடன் நீண்ட நேரம் கலந்துரையாடியதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் மேலும் கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பிற்கு பின்னரான வன்முறைகள் குறித்து பதற்றம் அடைவதை பொதுமக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியராட்சி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேர்தல் காலத்தில் சமூக அமைதியை பேண வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ள அவர், ஐக்கியத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு மத தலைவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள், அரசியல் செயற்பாட்டாளர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். நாங்கள் அனைவரும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொண்டு அமைதியான சூழலிற்கு பங்களிப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து பிரஜைகளும் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்வது தேர்தல் வேட்பாளர்களின் கௌரவத்திற்கும் தேர்தல் நடைமுறைக்கும் அவசியமான விடயம். வன்முறைகள் இதேவேளை தேர்தல் வன்முறைகள் இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் குறித்து எங்களுக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. வன்முறை அமைதியின்மை குறித்து பல தகவல்கள் உறுதிப்படுத்தப்படாதவை, அவை எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார்.